வணக்கம். போட்டித் தேர்வு வினாவிடைகளில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேட்டோ அமைப்பு. நேட்டோ அமைப்பு பற்றி பார்க்கலாம். குறிப்பாக நேட்டோ என்பது என்ன அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கலாம். நேட்டோ என்ஏடிஓ அப்படின்றது என்னன்னா, North Atlantic Treaty Organisation. North Atlantic Treaty Organisation, அதாவது வடக்கு அட்லாண்டிக் இராணுவ கூட்டமைப்பு அப்படின்றது தான். குறிப்பாக வந்து வடக்கு அட்லாண்டிக் கூட்டமைப்பு அப்படின்றது தான் இதனுடைய மிக முக்கியமான ஒரு விரிவாக்கமாக இங்கு பார்க்கப்படுகிறது. இது எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்ப்பதற்கு முன்னாடி, இது எப்பொழுது தொடங்கப்பட்டது, எதற்காக தொடங்கப்பட்டது, இது எவ்வாறு செயல்பட்டு வருகிறது தற்போது அப்படின்றத வரை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து இது வந்து இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வரை நடந்தது. இந்த காலகட்டத்திற்கு அப்புறம் பார்க்கும்போது உலகம் இரண்டு அணிகளாக பிரிந்தது. அவை ஒன்று வந்து முதலாளித்துவ நாடுகளுடைய தலைமையில், குறிப்பாக வந்து அமெரிக்காவோட தலைமையில் முதலாளித்துவ நாடுகள் என்றும், ரஷ்யாவுடைய சோவியத் ரஷ்யாவுடைய தலைமையில் பொது உடைமை நாடுகள் என்றும் என்ற இரண்டு அணிகளாக பிரிந்தது. இந்த இரண்டு அணிகளில் முதலாளித்துவ, அது அமெரிக்காவின் தலைமையிலான முதலாளித்துவ நாடுகளோட கூட்டமைப்பு தான், முதல் கூட்டமைப்பு தான் இந்த நேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது எப்பொழுது தொடங்கப்பட்டதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நாலாம் நாள் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இதனுடைய ஆரம்பத்தில் பார்க்கும்போது இதில் பனிரெண்டு உறுப்பு நாடுகள் மட்டுமே இருந்தாங்க. இதனுடைய ஆரம்பத்தில் இது தொடங்கும் போது வந்து பனிரெண்டு உறுப்பு நாடுகள் இருந்தாங்க. குறிப்பாக அவற்றில் சில அப்படின்னு பார்க்கும்போது வட America, Canada, France, Britain, Belgium, Netherlands உள்ளிட்ட நாடுகள் வந்து குறிப்பிடத்தகுந்த நாடுகளாக இங்கு பார்க்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய செயல்பாடுகள் வந்து தொடர்ந்து வந்து செயல்பட்டு கொண்டு தான் இருக்குது அந்த அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக இது கடந்து வந்த பாதை அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா பனிப்போரானது உலக அளவில் ஏற்பட்டது. அந்த பனிப்போர் என்பது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த உலகம் இரண்டு அணிகளாக பிரிந்ததுன்னு சொன்னோம் இல்லையா? ஒன்று வந்து பொது உடைமை நாடுகள் ரஷ்யாவோட தலைமையிலையும், முதலாளித்துவ நாடுகள் அமெரிக்காவோட தலைமையில் நடைபெற்ற காலகட்டங்களில் பார்க்கும்போது இது வந்து கண் தங் பேச்சுவார்த்தையின் மூலமாக கண்டனங்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து இந்த நேட்டோ இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது வந்து எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அரசியல் மற்றும் இராணுவம், அரசியல் மற்றும் இராணுவ கூட்டமைப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு வளர்ச்சி அடை ஐரோப்பிய நாடுகள் வந்து வளர்ச்சி அடைய செய்வதற்காகத்தான் இது தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க.
இந்த அமைப்பானது குறிப்பாக பனிப்போர் நட நடந்த காலகட்டங்களில் பார்க்கும்போது சோவியத் யூனியனுக்கு எதிரான கருத்துக்களை வெளிப்படுத்தும் ஒரு அமைப்பாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த அமைப்பானது அதற்கு அப்புறம் பார்க்கும்போது குறிப்பாக அமெரிக்காவுடைய தலைமையில் ஒரு சிறந்த ஒரு கூட்டமைப்பாக வந்து இன்றளவும் செயல்பட்டு வருகிறது. ஐரோப்பிய நாடுகளை வந்து பாதுகாப்பதற்காகவும் அவற்றை பொருளாதார அடிப்படையில் வளர் வளர்ச்சி அடைய செய்வதற்காகவுமே இந்த அமைப்பு வந்து செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த நேட்டோ அமைப்பானது தற்போது முப்பத்தி ரெண்டு உறுப்பு நாடுகளை கொண்டு செயல்பட்டு வருகிறது. தற்போது முப்பத்தி ரெண்டு உறுப்பு நாடுகளை வந்து கொண்டு செயல்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பெல்ஜியம் நாட்டில் பிரேசல்ஸ் பிரேசல்ஸ் அப்படின்ற இடத்துல வந்து செயல்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதனுடைய தலைவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது அவரை வந்து என்னான்னு சொல்கிறாங்கனாக்கா செயலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, செக்ரட்டரி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இதனுடைய தலைவராக தற்போது செயல்படுபவர் யாருன்னா நெதர்லாந்தின் முன்னாள் குடியரசுத் தலைவரான மார்க் ரூட்டே. மார்க் ரூட்டே என்பவர் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அவர் வந்து செயல்பட்டு வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இதனுடைய தலைவரை யார் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகள் தான் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதனுடைய தலைவரை எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த நேட்டோவுடைய இந்த செயல்பாடுகளானது குறிப்பாக உலக நாடுகளிடையே இராணுவம் சார்ந்த ஒரு கூட்டமைப்பாக வந்து செயல்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதனுடைய முக்கியமான ஒரு நாடாக உறுப்பு நாடாக இருப்பது அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து வட அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக மேற்கு அரைக்கோளத்தில், பூமியோட மேற்கு அரைக்கோளத்தில் ரஷ்யாவுடைய குறுக்கீடு என்பது வந்து இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகோசரம் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த ரா நேட்டோ அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இந்த நேட்டோ அமைப்பு பற்றிய தகவல்கள் ஆனது எங்கு நம்மளுடைய பாட புத்தகத்தில் வருது அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் வந்து இடம்பெற்றுள்ளது. பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இது வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நேட்டோவுடைய செயல்பாடுகளானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் இன்று அளவும் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவுடைய தலைமையிலையும் அதை தொடர்ந்து ஐரோப்பாவுடைய பொருளாதார வளர்ச்சி, இராணுவம், பாதுகாப்பு, அரசியல் உள்ளிட்ட தகவல்களை ஒரு கூட்டமைப்பாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் நேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கு பார்க்குறோம். சரிங்களா? இந்த நேட்டோ அமைப்பானது குறிப்பாக பனிப்போர் காலத்தில் எவ்வாறு இருந்தது, அது பனிப்போர் காலமானது தொடர்ந்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ரஷ் சோவியத் யூனியன் என்ற அமைப்பு உடைந்த பிறகு பனிப்போரானது முடிவுக்கு வருகிறது. அதற்கப்புறம் வந்து இருந்த காலகட்டங்களில் நேட்டோவுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது அப்படின்றத ஓரளவுக்கு வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்குறோம். இது வந்து ஐரோப்பிய நாடுகளால் ஒரு கூட்டமைப்பு அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். தற்போது இதில் வந்து முப்பத்தி ரெண்டு உறுப்பு நாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இந்த தகவல்கள் கட்டாயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக பிஜிடிஆர்பியில் கண்டிப்பாக வந்து நேட்டோவை பற்றிய தகவல்கள் கண்டிப்பாக கேட்க கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி, அதாவது வந்து டிஎன்பிஎஸ்சி டெட்டு உள்ளிட்ட தகவல் போட்டித் தேர்வுகளில் இந்த நேட்டோவை பற்றிய தகவல்கள் வந்து கேட்பதற்கான வாய்ப்புகள். இது வட அமெரிக்காவால் தொடங்க அமெரிக்காவில் தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான இராணுவ கூட்டமைப்பு அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? எனவே இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் போட்டித் தேர்வுக்கு வரக்கூடிய வரலாறு சார்ந்த தகவல்கள் வந்து தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நேட்டோவை பற்றி இன்னும் தகவல்கள் இருந்தால் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.